கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் joy goodnews tv மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்கள் அன்பானவர்களே, இந்த உயிர் மீட்சி நேரம் வழியாக உங்களை சந்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த ஊழியங்களுக்காக பாரத்தோடு ஜெபித்து தாங்கும்படி உங்களை நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நேரத்திலும் சங்கீதம் எழுபத்தி ஏழு ஏழு சில வசனங்களை வாசிப்போம். சங்கீதம் எழுபத்தி ஏழு ஏழு. ஆண்டவர் நித்திய காலமாய் தள்ளி விடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்யாதிருப்பாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன். அப்பொழுது நான், இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய செயல்களை நினைவு கூறுவேன், உடைய பூர்வ காலத்து அதிசயங்களையே நினைவு கூறுவேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதை பார்க்கிறோம். இது தாவீது ராஜா எழுதினதில்லை. அங்கே மேலே கொட்டேஷன்ல சொல்லப்படுகிறது, எது எதுதூன் என்னும் ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஆசாபின் சங்கீதம். ஆசாப் எழுதின சங்கீதம். ஏதோ ஒரு மன சோதனை சோர்வான ஒரு நேரத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, நித்திய காலமாய் தேவன் தள்ளி விடுவாரோ, அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ, இப்படி பல காரியங்களை அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிற்றோ அப்படியெல்லாம் கேட்கிறாரு. அப்படியெல்லாம் அந்த அவர் ஏதோ ஒரு மனபாரம் பிரச்சனை நிமித்தம் ஆனாலும் பாருங்க, அவர் சொல்றாரு, இது என் பலவீனம். அந்த எழுபத்தி ஏழு பத்து பாருங்க. அப்பொழுது நான் இது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன். இன்றைக்கு ஆண்டவரை விசுவாசித்து பின்பற்றி வருகிற தாசர்களுக்கும் இப்படிப்பட்ட சில நேரங்கள்ல கடினமான ஒரு சூழ்நிலைகள், வருத்தமான ஒரு பிரச்சனைகள் வரும்போது வெளியே சொல்ல மாட்டோம். ஆனா உள்ளத்தின் ஆழத்துல ஆண்டவர் மறந்துட்டாரோ, என் ஜெபத்தை கேட்கலையே அப்படின்னு நான் எல்லாம் நினைச்சிருக்கேன். இப்ப இல்லை, முன்னால உள்ள காலங்கள்ல நினைத்திருக்கிறேன். இப்ப அந்த சந்தேகத்துக்கு இடமே இல்லை. உயர்வானாலும் தாழ்வானாலும் எதுவானாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அந்த விசுவாசம் எனக்குள்ள இருக்கு. அன்பானவர்களே, ஆரம்ப காலங்கள்ல ஏதாவது நம்ம கேட்டிருப்போம், உடனே நடந்திருக்காது. என் ஜெபத்தை கேட்கலையோ, மறந்துட்டாரோ ஆண்டவர், அப்படியெல்லாம் பல வருஷங்களுக்கு முன்னால. இன்றைக்கு ஒருவேளை நீங்களும் அப்படி நினைக்கலாம், கேட்டு கேட்டு என்னத்தை கண்டோம், மறந்துட்டாரோ ஆண்டவர், எனக்கு உதவி செய்யலையே நினைக்கலாம். ஆனா இந்த ஆசாப் என்ன சொல்றாருன்னா, இது என் பலவீனம், என் பலவீனம், உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன் சொல்லுவார். உன்னதமானவருடைய வலது கரத்தினால் வரக்கூடிய ஆசீர்வாதங்களை, அவருடைய வல்லமையை, அவருடைய செயல்களை நான் நினைவு கூறுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார், ஆசாப் சொல்லுகிறார். நம்மளும் கூட ஒருவேளை அப்படிப்பட்ட அவிசுவாசங்கள் வந்தாலும் நம்ம ஆண்டவரே இது என்னுடைய பலவீனப்பா, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஏன்னா அவர் நம்மை நினைத்தவர். சங்கீதம் நூற்றி முப்பத்தாறு இருபத்தி மூன்று சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்ம எவ்வளவு சிறுமைப்பட்டிருக்கோம் பாருங்க. ஒரு பாவம் செய்து சிறுமைப்பட்டு போயிருப்போம், இல்லைன்னா எளிய குடும்பத்துல சிறுமையோடு நம்ம வாழ்ந்திருந்திருக்கலாம். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்து நமக்காக இரத்தம் சிந்தி மரித்து உயிர்த்தெழுந்து நம்மை அந்த நித்திய ஜீவனுக்குள்ளே அழைத்து செல்ல வேண்டும். என்ன பெரிய ஒரு ஆசீர்வாதம் யோசித்து பாருங்க. உலகத்தின் ஆசீர்வாதம் இல்லை, பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதத்தை தரும்படியாக அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஆகையினால சோர்ந்து போகவே கூடாது. யாராவது ஒரு விசுவாசியாவது, ஒரு விசுவாச சகோதரனாவது சகோதரியாவது கடன் தொல்லையினாலோ வியாதி பிரச்சனைகளினாலோ இல்ல வயோதிப பலவீனங்களினாலோ ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா, ஆண்டவரே இது என்னுடைய பலவீனம், உம்முடைய வலது கரத்தின் அந்த ஆசியை, உம்முடைய செயல்பாடுகளை நான் நினைவு கூறுவேன் அப்படி சொல்லுங்க. அப்படி சொல்லி ஆண்டவரை துதிங்க, ஸ்தோத்திரிங்க. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்வது போல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொன்னது போல நாம் அவரை துதிக்க நாம் கற்றுக்கொள்வோம். அல்லேலூயா. நம்ம அப்படி நினைச்சாலும் கூட அப்படி நினைச்சாலும் கூட அவர் நமக்கு போதிய நன்மையை செய்யக்கூடியவர். எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல, ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றமுள்ளவர்களை குற்றமுள்ளவர்கள குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர் என்றும் நீ சொல்லியிருக்கிறபடியே என் ஆண்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக. அல்லேலூயா. ஆண்டவர் இப்படிப்பட்டவர், நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் அவர் மன்னிக்கிறவர், குற்றமுள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை மூன்றாம் நான்காம் தலைமுறையில அவர் விசாரிக்கிறவராகவும் இருக்கிறார். ஆகினால் அன்பானவர்களே, ஆண்டுடைய வல்லமை நமக்குள்ளே பெரிதாய் விளங்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய கரங்கள்ல ஒப்பு கொடுப்போம். ஒருவேளை அவிசுவாசங்கள் இருந்தாலும் இப்ப நீங்க சொல்லுங்க, இது என்னுடைய பலவீனம், என்னை மன்னிங்க ஏசப்பா, எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உம்மையே சார்ந்திருக்க எனக்கு நீங்க கிருபை தாருங்கப்பா, கிருபை தாருங்க. ஆண்டவரிடத்துல கேட்போம், அவரிடத்துல நம்ம குறைகளை எல்லாம் ஒப்பு கொடுப்போம்.
தீத்து மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது தமது இரக்கத்தின்படியே மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்திருக்கிறார். எப்படி? நம்முடைய நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சிக்கல. நம்ம எங்கே நீதி செய்தோம்? நம்ம அநீதியா இருந்த பிறகும் கூட, நம்ம பலவீனராக இருந்த போ போதும் கூட, பாவிகளா இருக்கையில் அவர் நமக்காக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாரே. நம்மை தமது இரக்கத்தின்படியே மறுஜன்ம முழுக்கினாலும் பரிசுத்தாவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. யாருக்கும் இனி அவிசுவாசம் வரவே கூடாது. அப்படி வந்தாலும் ஆண்டவரே நீர் மன்னிக்கிறவர், நீர் ரட்சிக்கிறவர், உம்முடைய கரத்தின் அந்த ஆயுசின் வருஷங்களை நான் நினைவு கூறுகிறேன். ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்து இது என் பலவீனம் ஆண்டவரே, என்னை மன்னிங்கன்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து தேவ கரங்களிலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்று நாலுல சொல்லப்படுகிறது, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகல விதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த வகை உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். அல்லேலூயா. அவராலே நமக்கு என்ன செய்கிறது? தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதல். வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், பாடுகள் எல்லாம் வரும்போது தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த வகை உபத்திரவத்தில் அகப்பட்டவர்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? ஆறுதல் அளிக்க முடியும். ஆண்டவர் நமக்கு கட்டாயம் உதவி செய்வார். நம்ம அவரை சார்ந்து மட்டும் இருந்தால் போதும். அவரை சார்ந்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு குறைவுமே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில சில பாடுகள் மூலமாக நாம் நடத்தப்படும் போது அது மற்றவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. ஆனா சோதிக்கப்படுகிற எவனும் நான் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லக்கூடாது.
ஆண்டவர் வந்து பாவத்தினால் சோதிக்கிற சோதிக்கிறவர் அல்ல. விசுவாச சோதனை வரலாம். ஆபிரகாமுக்கு விசுவாச பரீட்சை வந்தது. ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல விசுவாச சோதனை. அந்த விசுவாச சோதனையில அவர் ஜெயித்தனால விசுவாசிகளின் தகப்பன் என்று பெயர் பெற்றார். ஆகையினால் அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில எது வந்தாலும் கர்த்தருடைய அன்பை விட்டு பிரிக்க கூடாதுன்னு இருக்கணும். பவுலப்போஸ்தலன் சொன்னது போல, மரணமோ என்னில் ஜீவனோ கர்த்தரின் அன்பை விட்டு பிரிப்பவன் யார்? மரணமோ உலகமே பகைத்து வெறுத்திட்டாலும், உலகமே பகைத்து வெறுத்திட்டாலும், பலவித மொழிகள் பொய்யாய் சொன்னாலும், ஆகாத கல் என்று ஒதுக்கினாலும், ஆகாத கல் என்று ஒதுக்கினாலும், மகிழ்ந்து களி கூறு. மரணமோ மரணமோ ஜீவனோ கர்த்தரின் அன்பை விட்டு என்னை பிரிக்க கூடாது என்று பவுல் சொல்வது போல, ஆமன்பானவர்களே, இந்த உலக ஓட்டத்துல நம் நாம் அவ்விதமாய் தைரியமாய் இருக்க வேண்டும், தைரியமாய் இருக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுல நாங்கள் வந்து மகாராஷ்டிரா மாநிலம் உச்சல் பணித்தளத்தில் நாங்கள் கர்த்தருடைய பணியை செய்துட்டு இருந்தோம். ஒரு ராத்திரி என் கணவருக்கு அப்படியே பெரிய பெரிய ஒரு துளி வேர்வை, அப்படியே தலையில இருந்து கால் வரை பெரிய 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 துளி வேர்வை. நானும் ஒரு டவல் வச்சு தொடச்சிக்கிட்டே இருக்கேன், தொடச்சிக்கிட்டே இருக்கேன், திருப்பி திருப்பி பெரிய பெரிய துளி வேர்வை. எனக்கு சரி என்ன செய்ய முடியும்? ராத்திரி நமக்கு ஆட்டோ வசதி இல்லை, ஃபோன் வசதி இல்லை. ஆஸ்பத்திரி போனாலும் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நாங்கள் தங்கியிருந்த அந்த உச்சல் பனித்தளத்தில் வாக்கிப்பாடான்னு ஒரு ஊர், அங்கேருந்து சிஞ்சிப்பாடா ஒரு மிஷினரி போனோம்னாலும் நிறைய தூரம், இருபது கிலோமீட்டருக்கு மேலே. அது ராத்திரி எப்படி போக முடியும்? எந்த வசதி இல்லை. நானும் விசுவாசத்தோட ஜெபம் பண்ணி காலையில் ஆன உடனே தானே ஒரு போய் ஆட்டோ ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து அந்த சிஞ்சிப்பாடா ஆஸ்பத்திரிக்கு நாங்கள் போனோம். அங்கே போன உடனே தானே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணோம். அப்போ என் ஹஸ்பண்டு சொல்கிறாங்க, கொண்டாந்து சேர்த்துட்டா இல்லை, இனி நமக்கு நமக்கு இன்னைக்கு ஒரு பெண்கள் முகாம் இருக்கே, மூணு நாள் முகாம், என்ன ஹாஸ்பிட்டலில் கொண்டாந்துட்டா இல்லை, நீ அந்த முகாம் நடத்த போன்னு சொன்னாங்க. அப்போ நர்ஸ் வந்து கேட்டாங்க என்னன்னு. அது எங்களுக்கு பணித்தளத்தில் ஒரு மூணு நாள் லேடிஸ் மீட்டிங் வச்சுருக்கோம், அதுக்கு நான் தான் போய் நடத்தணும், நான் போட்டுமான்னு கேட்டேன். அப்போ அவங்க சரின்னு சொன்னாங்க. அப்போ நான் போயிட்டேன். மூணு நாள் கழித்து தான் நீ வருவேன், மூணாம் நாள் தான் வருவேன். உடனே நானும் புறப்பட்டு பெய்யாச்சு. அவங்க படுக்கையில் தான் இருக்காங்க, பெட்டில் அட்மிட் பண்ணியாச்சு. அப்புறம் அன்னைக்கு ராத்திரி, ரெண்டாம் நாள் ராத்திரி, மூணாம் நாள் ஒரு பத்து மணி பதினொன்று மணிக்குள்ளால நான் வந்து சேர்ந்தாச்சு. சேர்ந்த உடனே என்ன எப்படி இருக்காங்கன்னு கேட்டேன். உடனே அந்த நர்ஸ் வந்து அவங்க ரெக்கார்டை எடுத்து காட்டினாங்க, அவங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்டை காட்டினாங்க. பார்த்தா அதில் இருக்கு பிபி நில், பல்ஸு நில், ஒன்றுமே இல்லை. பல்ஸு பிபி எல்லாமே எல்லாம் கொலாப்ஸ் ஆகி ஒன்றுமே இல்லாமல் ஆயிருக்கு. அப்போ அந்த ஐஎம்முக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடிய ஒரு டாக்டர், டாக்டர் வினோஷா, அவங்க அந்த வார்டில் வந்து எனக்கு கணவருடைய படுக்கை பக்கத்தில் நெடு முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி வேண்டுனாங்களாம். ஆண்டவரே, இந்த முடியாத இந்த நிலைமையிலையும் அவங்க மனைவி இந்த பெண்கள் மூன்று நாள் கூட்டத்தை நடத்தணும்னு போயிருக்காங்கப்பா, ஜீவனை தாரும் அப்படின்னு சொல்லி அவங்க நல்லா அப்படியே இந்த கரங்களை உயர்த்தி அப்படியே ஜெபம் பண்ணாங்களாம். பாருங்க, அந்த பிபி இல்லாமல் இருந்திருக்கு, பல்ஸ் இல்லாமல் இருந்திருக்கு, சரீரம் எல்லாம் உணர்வு இல்லாமல் குளிர்ந்து போயிருந்திருக்கு. ஆண்டவர் உயிரோடு காத்து கொண்டார். நான் அவ்வளோ சீரியஸ்ன்னு நினைக்கவும் இல்லை, இவ்வளவு போகணும்னு நினைக்கல. நானும் தைரியமாக மூணு நாள் கூட்டத்தை முடிச்சிட்டு வந்தேன். இப்ப பாருங்க, இந்த பாடுகள் எனக்கு வந்தனால உங்களுக்கு தைரியமா சொல்றேன், நீங்க தைரியமா இருங்க. என்ன சோதனையானாலும் என்ன பாடுகளானாலும் கொஞ்ச காலம், இக்காலத்து பாடுகள் இனி வரும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஆகையினால அவர் நமக்கு உதவி செய்வார். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு பாருங்க. அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கேதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியருமாய் இருக்கும்படிக்கு எல்லா விதத்திலும் நம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதா இருந்தது.
ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எந்த வகை சோதனையா இருந்தாலும் ஏசப்பாவுடைய முகத்தை நோக்கி பாருங்க. அவர் சோதிக்கப்படுகிற, துயரப்படுகிற, துன்பப்படுகிற உங்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். இதுதான் உண்மையான சத்தியம். உலகத்துல உபத்திரவம் உண்டு. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் உலகத்தை ஜெயித்தனால நமக்கும் ஜெயம் உண்டு. அவரை நம்புற பிள்ளைகளுக்கு ஜெயம் உண்டு, ஜெயம் உண்டு. பாருங்க, அவரை நம்பினால தான், அவரை நம்பி, ஆண்டவரை நம்பி அவங்க அந்த படுக்கையில வைத்து விட்டு நான் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரம் போயிருக்கேன். ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் போய் பெண்கள் கூட்டம் நடத்திக்கிட்டு நான் வந்திருக்கேன். யோசித்து பாருங்க, கர்த்தர் எவ்வளவு பெரியவர், உங்களோடு கூட இருக்கிறார். பயப்படாதுங்க, திகையாதுங்க. அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்க விசேஷித்தவர்கள். அதை கூட ஆண்டவர் என்ன செய்யறாரு? போஷிக்கிறார். காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிறார். அவங்க அது காட்டு புஷ்பங்கள் நூற்கிறதும் இல்லை, பறவைகள் விதைக்கிறதும் இல்லை, அவைகளையும் போஷிக்கிறார், அவைகளையும் உடுத்து வைக்கிறார். நம்ம எவ்வளவு விசேஷித்தவர்கள் யோசித்து பாருங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருப்பதினால் தான் விசேஷித்தவர்கள். அவர் நம்மோடு கூட இல்லைன்னா நம்ம விசேஷித்தவர்களாக அல்ல. அவதாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சத்தியத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் பல பாடுகள் கஷ்டங்கள் இருந்தாலும் என்னை மறந்து விட்டாரோ, அவருடைய கிருபை அற்று போயிட்டோ என்று சொல்லாதபடி, அப்படி சொன்னாலும் ஆண்டவரே அது என் பலவீனம் என்று அந்த பலவீனத்துக்காக தங்களை அர்ப்பணித்து முன்னேறி செல்ல கிருபை தாரும், கிருபை தாரும் ஆண்டவரே. உம்முடைய வலது கரத்தின் ஆண்டவரே காலங்களை நினைவு கூற, உம்முடைய செயல்பாடுகளை நினைவு கூற கிருபை தாரும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்துல ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்ததாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.